அன்பு சார்ந்த ஆன்மீக மெய்யன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த திருவிழா திருவிழா என்பது இனிமையை கூட்டக்கூடிய ஒரு ஒரு அன்பான ஒரு விஷயமாகும். சொந்தர்கள், சொந்தக்காரர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் கூடி இறை நம்பிக்கையோடு இந்த திருவிழா வைபோகம் என்பது ஒரு சாஸ்திர தடங்கமானது. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக வழிக்க வழி வழியாக வழங்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இந்த திருவிழாவானது இருக்கிறது. திருவிழா என்றால் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய தலைப்பில் நம்ம பேச உள்ளோம். திருவிழா என்பது இறைவனை நாம் இறை நம்பிக்கையோடு இறை வழிபாடோடு நாம் வாழக்கூடிய ஒரு தன்மையில் திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. அதுவும் முக்கியமாக பெண் தெய்வமாக விளங்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கும் ஆண் தெய்வமாக விளங்கக்கூடிய ஆண் தெய்வங்களுக்கும் இந்த திருவிழாவானது, என்னையா ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ரெண்டு தானையா இருக்குது, இதை தனித்தனியாக பிரித்து சொல்லாட்டா என்ன அப்படின்னா, ஆண் தெய்வத்திற்கு திருவிழா ஆனது ஒரு சிறப்பு மிக்க ஒரு தன்மை உண்டு. அதாவது திருவிழாவில் ஒரு முக்கியமாக சொல்கிறது விநாயகர் சதுர்த்தி, விநாயக பெருமானுக்கும் இந்த சஷ்டி ச இதெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கு உகந்த திருவிழா, பிறகு சிவனுக்கு உகந்த திருவிழா, ஒரு கோயில் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு திருவிழா என்பது ஒரு ஒரு அழகாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா பெண் என்பவர் அழகாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அழகு மிகுந்தவளை நாம் திருமணம் முடித்து கொண்டேன் என்று சொல்லும் அன் அன்பர்களுக்கு, ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு அழகை அதிகமாக நமக்கு கொடுக்கக்கூடியது திருவிழாவாக அமையும். அணையா அழகு அப்படிங்கிற சொல்றிய குணம் உண்டா அப்படிங்கிறத கேட்கறதுக்கு நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆம், குணத்தை நாம் செயல்பாடுகளை பண்ணுவதற்கும் குணத்திற்கு இனிமையாக இருப்பதற்கும் திருவிழாவாக இருக்கும். ஒரு திருவிழான்னா ஒரு பூர் தலைவராக நிர்மாணிக்கப்படுவாங்க. அதற்கு பொருளாளர், செயலாளர் எப்படின்னு நிறைய பேர் வச்சுக்குவாங்க. இதற்கு காரணகர்த்தாவுக்கு வரி, அவர்கள் ஊர் கூடினால் தேர் இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஊரில் எல்லாரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நம்ம பண்ணுனா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தோடு சொல்லுவாங்க. ஆனால் திருவிழாவானது முக்கியத்துவம் என்பது அம்பாளுடைய அன்பு. அம்பாளை நாம் அன்பாக பார்த்து அம்பாளை நாம் அன்பா அன்பாக வழிபட்டால் அனைத்து எண்ணங்களும் அனைத்து சுகபாசங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்வார்கள். இதற்கு கிரகங்களும் ஒரு முக்கியத்துவமாக வகிக்கிறது. இந்த கிரகங்களில் முக்கியமாக இது பண்ணுறது யாரன்னா நம்ம வந்து பிரதானமாக சொல்லிக்கணும்னா சூரியனை சொல்லிக்கணும். இந்த சூரியன் என்பவர் தகப்பனாரை சார்ந்த விஷயமாக இருக்கும். தாயாரை சொல்லக்கூடிய கிரகமானது சந்திரனை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். செவ்வாய சகோதர ஸ்தானம், அதுக்கு அடுத்தாப்புல சகோதரஸ்தானம், அதுக்கு அடுத்தாப்புல நம்ம சொல்லிக்கிறத கிரகமானது புதன், புத்தியை கொடுக்கக்கூடியது. குரு படி கல்யாண காரியங்களையும் நம்மளுடைய செல்வாக்கங்களை கொடுக்க குழந்தைகளை கொடுக்கக்கூடியது. அப்புறம் சுக்கிரன் அழகை கொடுக்கக்கூடியது, சனி ஆயுளை கொடுக்கக்கூடியது, ராகு சிறப்பான வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடியது, கேது நம்மளுடைய இன்பத்தை குறிக்கக்கூடியது. இப்படின்னு நம்ம பிரித்து சொல்லும்போது இதில் நன்மை, தீமை, இனிமை, அன்பு, வாசகம் என்று சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை இந்த திருவிழாவில் வரும். திருவிழா கொண்டாடப்படக்கூடிய விஷயங்களை சொல்லாமல் நீங்கள் பாட்டில் பேசின்னு இருக்கல அப்படிங்கிறதுக்கு காரணம், திருவிழா என்பது ஒரு ஒற்றுமையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஒற்றுமை நாம் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்ந்தால் உறுதியாக வாழலாம். அவ்வளவு சமுதாய இறுக்கத்தோடு வாழ்வது, சமுதாய எண்ணத்தோடு வாழ்வது, தமிழ் சொந்தங்களை சொல்லிக்கொள்வது, நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அதாவது பொதுவாகவே இஷ்ட தெய்வத்திற்கு திருவிழா கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய கிராம தெய்வத்திற்கு வருஷத்திற்கு ஒரு முறை அவர் அழகுபடுத்தி பார்ப்பது, அதான் அழகு குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழகு குணத்திற்கு ஏற்படுதானது இந்த சூரியனை. அப்போது நான் முதல்ல சொன்னபடி இந்த சூரியன் இந்த சூரியன் மூன்று ஏழு பத்து இந்த ஆகிய பாவங்களில் இருந்தால் குணம் இருந்த ஒரு அமைப்பாக வருமா, இது ஒன்று. அப்புறம் சுக்கிரன் புதன் ஏழாம் இடத்து பாவங்களில் இருந்தால் கூட அந்த பொறுமையும் அன்பும் வருமா. ஒரு குரு என்பவர் ஏழு அஞ்சு ஒன்பது இந்த இடங்களில் இருந்தால் பாவங்களை இருந்தால் சிறப்பை மிக்குமா. பிறகு சனி பகவான் என்பவர் மூன்று ஏழு பத்தாம் இடத்தில் இருந்தால் நல்ல குணமாக இருக்கக்கூடிய ஒன்பது இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். செவ்வாயை சொல்லலாம். செவ்வாய் வந்து நாலு ஏழு எட்டு, பிறகு ராகு கேது என்று சொல்லக்கூடிய பாவங்களை நாலு ஏழு ஒன்பது இந்த பாவங்களை நம்ம வந்து இதெல்லாம் திருவிழா டயங்களில் சொன்னால் இந்த ராகு கேது கிரகங்களும் இந்த செவ்வாய் கிரகங்களும் இந்த இருக்கக்கூடிய ஒரு வம்பு. நம்ம வந்து இதை பற்றி பிரச்சனை இல்லை. குணம் மிகுந்த அழகு மிகுந்த ஒரு தன்மை திருவிழா காலங்களில் நாம் காண முடியக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த திருவிழா என்பது எல்லாம் மனித உருவங்களில் இறைவன் பேசக்கூடிய ஒரு தன்மை. மனித ரூபம் என்றால் என்ன?
மனித ரூபம் என்பது இந்த வருஷம் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையன் படித்து முடிச்சுட்டான், என் பொ பொண்ணுக்கு படித்து முடிச்சுட்டு கல்யாணத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிகிட்ட வேண்டி சொல்லி அந்த திருவிழா டைங்களில் நம்ம சொன்னால் எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த திருவிழா டைங்களை சொன்னால் இறை அன்போடு அந்த சுவாமி ஆடிகளோ சாமி கொண்டாடிகளோ உனக்கு இந்த வருஷம் எல்லாமே கிடைக்கும், இது இருப்பாய் அப்படின்னு சொல்லி அந்த ஆறுதல் சொல்வது ஒரு நம்பிக்கையின் காரணம். நம்பிக்கை வாழ்க்கையை ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நம்பிக்கையோடு வாழ்ந்தால் திருவிழா ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக வாழ்வதற்கு திருவிழா என்பது ஒரு இனிமையானது. ஒரு காலகட்டங்களில் மனிதனை பார்ப்பதற்கு தெய்வம் வந்தது. இன்றைய காலகட்டங்களில் தெய்வத்தை தேடி ஓடி அலைவதற்கு மனிதன் ஓடுகிறான். ஆனால் மனிதன் ஓடுவதும் ஆடுவதும் அவனுடைய சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை வருகிறது. இருந்தாலும் சுயநலமாக வாழ்ந்தாலும் சுகமாக வாழும் என்று நினைத்து கொள்ளும் மனிதனுக்கு சுகத்தை தரக்கூடியதே இந்த திருவிழா டைமாக அமைகிறது. வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக வாழ்வதற்கும் சிறப்பாக இருப்பதற்கும் திருவிழா ஒரு முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. எல்லாமல்ல இறை அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எல்லாமல்ல இறை அருள் எல்லாம் எல்லாத்திற்கும் ஆதித்யாய நவக்கிரக தோஷங்களிலிருந்து விடுபட்டு இறை அருளோடு சந்தோஷமாக திருவிழாவை கண்டுகளித்து திருவிழா முழுவதும் கண்டுகளித்து வாழும் என்பது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கை முழுவதும் வாழ்வதற்கு திருவிழா ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக அமைகிறது என்று இந்த காணொளி இந்த இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அனைவருக்கும் சொல்லிக்கொள்கிறேன். வாழ்க்கையில் திருவிழா என்பது ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சிறந்த வழியில் நாம் வாழ்வது திருவிழா காண்பதற்குத்தான். வெளியூரில் இருப்போம். வெளியூரில் இருக்கிறவங்க அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க வந்து இந்த திருவிழாவுக்காக வந்து எல்லா எல்லா சொந்த பந்தங்களையும் பார்த்து இனிமையாக சிரித்து பேசி சந்தோஷமாக இருப்பதுக்கும் இந்த திருவிழாவானது அமையக்கூடிய ஒரு தன்மை. மனம் விட்டு பேசுவது, அதாவது வாய் விட்டு சொன்னால் நோய் விட்டு போகும்னு ஒரு பழமொழி உண்டு. அதை மனம் விட்டு பேசுவதற்கும் இந்த திருவிழா காரணமாக இருக்கும். அன்பு சார்ந்த ஆன்மீக மெய்யன்பர்களே அனைவருக்கும் வணக்கம்.